ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். இங்கிலாண்டோட ஹிஸ்டரியில ஒன் ஆஃப் the மிகப்பெரிய ஒரு prison எஸ்கேப் கதை தான் வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். இது ஏன் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூசுவலா ஒரு ஜெயிலில் இருந்து யாராவது ஒருத்தர் தப்பிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் எய்தர் ஒரு தீஃபா இருப்பான், ஒரு திருடனா இருப்பான், இல்லை வந்து ஏதோ ஒரு இயக்கத்தின் சார்பாக ஒரு டெரரிஸ்டா இருப்பான், இல்லை ஏதோ ஒரு தப்புகள் பண்ணி அந்த மாதிரி உள்ள இருப்பாங்க இல்லைங்களா? ஆனா இந்த கதையில, இந்த ரியல் லைஃப் கதையில வந்துட்டு அந்த பிரிசன்ல இருந்து தப்பிக்க போறது யாருன்னா ஒரு திருடனோ ஒரு டெரரிஸ்டோ கிடையாது, ஒரு ஆர்மியை சேர்ந்த சில கும்பல். பேசிக்கா ஒரு ஆர்மி மென்னு ஒரு பிரிசன்ல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு பிளான் போட்டு தப்பிச்சாங்கன்னா எப்படி பிளான் போடுவாங்க, எப்படி யோசிப்பாங்க, எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு இந்த ஒரு கதையும் ஒரு எக்ஸாம்பிள். இதுலேயும் சில பல தவறுகள் நடக்கும், கடைசியில் வந்து ஒரு விஷயம் நடக்கும். என்னாச்சு, எப்படி பிளான் பண்ணாங்க, யார் அவங்கெல்லாம், எதுக்கு வந்து ஒரு ஆர்மி மேனை தூக்கி ஏன் வந்து ஜெயிலில் போடணும், இப்படி நிறைய கேள்விகளுக்கான ஒரு ஆன்சர் தான் இந்த வீடியோ. ஸோ prison எஸ்கேப்பு, இங்கிலாந்தில் நடந்த ஒரு சம்பவம், ஆர்மி மென்னு எப்படி தப்பிச்சாங்க, தப்பிச்சாங்களா தப்பிக்கலையான்றதான் பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஓகே, கதையை நம்ம வந்து இங்கிலாந்துலேருந்து ஆரம்பிக்கலாம். 1971வது வருஷம் இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா மேஸ் பிரிசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஹைலி செக்யூர்டு ஜெயில் வந்து கட்டப்படுது. அந்த ஜெயிலோடைய மிக முக்கியமான நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் ரொம்ப வந்துட்டு கெட்டவங்களோ, யார் பயங்கரமான ஒரு இந்த சமூகத்துக்கு வந்து தீங்கு விளைவிக்கிறாங்களோ, யாரை வந்து எக்காரணத்தை கொண்டு ரிலீஸே பண்ணக்கூடாதோ, யார் தப்பிச்சே போகக்கூடாதோ, அந்த அளவுக்கு வந்துட்டு யாரெல்லாம் வந்து பார்க்கப்படுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த ஜெயிலில் போட்டு ஹைலி செக்யூர்டு பிரிசன்னு சொல்லிட்டு அந்த ஜெயிலுக்கு வந்துட்டு ஒரு பேரும் வந்துட்டு உண்டாகுது. ஏன்டா அவ்வளோ ஹைலி செக்யூர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக அந்த ஜெயிலோட அந்த காம்பவுண்ட் வால் இருக்கும் பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட 15 அடி ஹைட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த அடிக்கும் மேலே வந்துட்டு அந்த எலக்ட்ரிக்கல் லைன்ஸ் வயரிங்ஸ்லாம் வேறு போயிட்டு இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது ஒருத்தனால நினச்சா கூட வந்துட்டு மேலெலாம் ஏறி தப்பிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜெயில்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நிறையா பிளாக்ஸ் இருக்கும் இல்லையா, அப்படி ஒவ்வொரு பிளாக்ஸுக்கு நடுவுலையுமே வந்துட்டு கிட்டத்தட்ட 18 அடிக்கு வந்துட்டு கான்க்ரீட் வால்ஸ் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் நினச்சாலுமே வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பக்கத்து பிளாக்குக்கே போக முடியாது. அப்படிங்கும்போது ஜெயிலை விட்டு தப்பிக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பிளாக்குக்குமே அதோட என்ட்ரி எக்ஸிட் அந்த வழி இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே பயங்கரமான ஒரு ஸ்டீல் கதவுகளால் வந்துட்டு மூடப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் எப்போவுமே ராத்திரி பகலாக வந்துட்டு அந்த ஜெயிலில் ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு எப்போவுமே இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஷிஃப்ட் பேசிஸில் மாற்றி மாற்றி வந்து வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னொரு விஷயமும் இருக்குது. ஒருவேளை நீங்கள் அந்த ஜெயிலை வந்துட்டு அந்த செவரை நீங்கள் தகர்த்தருக்கு வந்துட்டு பாம்பு போட்டிங்கன்னா கூட அவ்வளோ ஈஸியாக அந்த செவர்கள்லாம் வந்துட்டு உடையாதுன்னு சொல்கிறாங்க. மேபி ஒரு பாம்பு ப்ரூஃப், அந்த அளவுக்கு ஒரு செக்யூர்டு பிரிசன் தான் இந்த மேஸ் பிரிசன், ரைட்டுங்களா? ஜெயிலை பற்றி நான் பில்டப் கொடுத்தாச்சா, ரைட்டு. இப்போது அங்கே இருக்கிற அந்த நம்மளுடைய ஹீரோஸ் யார் தப்பிக்க போகிறாங்க அங்கேருந்துன்றதை அவங்கள பற்றி பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
ஸோ அவங்கள பேர், அவங்களோட அந்த சமூகத்து பேர், குரூப் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா IRA, அதாவது ஐரிஷ் ரிப்பப்ளிகன் ஆர்மி மெம்பர்ஸ். இவங்க பிரிட்டிஷ், அதாவது இங்கிலாந்தை சேர்ந்தவங்களே கிடையாது, அயர்லாந்தை சேர்ந்தவர்கள். அந்த காலகட்டத்தில் அயர்லாண்டுக்கும் பிரிட்டிஷ்க்கும் வந்துட்டு நிறையா இந்த வாரு, இந்த பிரச்சனைகள்லாம், இப்போ தகராறுலாம், வாய்க்க தகராறுலாம் போயிட்டு இருந்த தமிழ் டைமில் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, பிரிட்டிஷ்காரங்க இந்த ஐஆர்ஏன்ற மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பேசிக்காக அவங்க நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணி பிரிட்டிஷ்க்கு அகெயின்ஸ்டாக வந்துட்டு கோஷம் போடுறவங்க, அவங்கள வந்துட்டு திட்டுறவங்க, அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக ப்ரொடெஸ்ட் பண்ணுறவங்க, அந்த குரூப் எல்லாம். ஸோ பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, அப்படி அந்த ஐஆர்ஏவை சார்ந்து யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் பிடிச்சி இந்த ஹைலி செக்யூர்டு பிரிசனில் வந்துட்டு அடைச்சி வச்சிடுறாங்க. பேசிக்காக இவங்கெல்லாம் வந்துட்டு பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ், ஓகேங்களா? பெருசாக எதுவும் தப்பு பண்ணி வரல, பொலிட்டிக்கல் ரீசனாக வந்துட்டு சில பல விஷயங்கள் பண்ணி உள்ளே வந்துருக்காங்க. இப்படி தான் வந்து இவங்க உள்ளே வந்துட்டாங்க. இப்போ இவங்க வந்துட்டு சாதாரண மற்றவங்கள மாதிரி வந்துட்டு சொங்கியாட்டம் உட்கார்றது அப்படிலாம் கிடையாது. இவங்களுமே வந்துட்டு ஒரு ஆர்மியை சேர்ந்த நபர்கள் தான் அப்படின்றதுனால இவங்க ஜெயிலுக்குள்ளே போடப்பட்ட நாள்ல இருந்து இந்த நிஜமாக அந்த ஆர்மி மெம்பர்ஸ்லாம் வந்து சில ட்ரைனிங்லாம் பண்ணுவாங்கல்ல, இந்த புஷ்அப் அடிக்கிறது, காலில் எழுந்திரிச்சு சில பல ப்ராக்டிஸ்லாம் பண்ணுறது, அது எல்லாமே டெய்லியுமே ஜெயிலுக்குள்ளேயே வந்துட்டு ரெகுலராக பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ பேசிக்காக வந்து அந்த எஸ்கேப் பிளானில் வந்து அர்னால்டா இவர் சில்வஸ்டர் ஸ்டாலோன் பண்ணிட்டு இருப்பார், டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுவார், நான் வந்து தப்பிக்கிறதுலாம் பண்ணலான்னு பண்ணிட்டு இருப்பார்ல. ஸோ எப்போவுமே தப்பிக்கிறதுக்கு ரெடியாக உள்ளே வந்துட்டு வெயிட் பண்ணிட்டுருக்காங்க அந்த மொமெண்ட்டுக்காக, ரைட்டு. இப்போ தான் அந்த ஜெயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நபர் உள்ளே வரார். அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேரி மேர்லி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ லாரியா, ஓகே. லாரி யாருன்னா இவருமே வந்துட்டு ஒன் ஆஃப் the அந்த ஐஆர்ஏவை சேர்ந்த ஒரு மெம்பர் தான். இவருக்கு ஆல்ரெடி ஜெயிலிருந்து எஸ்கேப் ஆன பல ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ஆல்ரெடி பெரிய பிரிசன்லாம் தப்பிச்சு வந்திருக்காரு. அப்படிங்கும்போது இவர் உள்ளே வந்ததுமே இவங்களுடைய அந்த prison escape பிளான் வந்து இனிமே வந்துட்டு எஸ்கலேட் ஆகுது. ரைட், ஓகே, நம்ம பர்ஃபெக்டாக பிளான் பண்ணுறோம், இந்த ஜெயிலேருந்து எஸ்கேப் ஆகிறோம்னு சொல்லிட்டு ஒரு பிளானுக்கே வந்துடுறாங்க. ஆனால் என்ன வந்துட்டு ஒரு நடைமுறை சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாகவே இவங்களுக்கும், அதாவது அங்கேருந்து அந்த ஐஆர்ஏ மெம்பர்ஸ்க்கும் அங்கேருந்து ஜெயில் அத்தாரிட்டிஸ் அந்த அந்த செக்யூரிட்டி மேன்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குமே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. அதுக்கு மெயினாக காரணம் என்னென்னா, இவங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்துட்டு நல்ல சில பல ப்ரொடெஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க. என்ன ப்ரொடெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, சின்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ் தான் இல்லைங்களா, தப்பு பண்ணிட்டு உள்ளே வரல. ஸோ அதனால நாங்கள் வந்து ஜெயில் ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டோம், எங்களுக்குன்னு தனியாக வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நீங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறையா வந்துட்டு அவங்க கோரிக்கைகள்லாம் வச்சிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்துட்டு அந்த கவர்மெண்ட்டு ஏற்க மறுத்திருக்கு. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ட்ரெஸ்ஸே போடாமல் அவங்களுடைய போர்வை இருக்கும் இல்லையா, பிளாங்கெட்டை போத்திட்டு தூங்குவாங்கல்ல, அதை ஒரு ட்ரெஸ்ஸாக வந்துட்டு இப்படியே உடம்பு ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் ப்ரொடெஸ்ட் மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதோட நிப்பாட்டாமல் எந்த ஆஃபீஸர்லாம் உள்ளே வராங்களோ அவங்க மேலாம் வந்துட்டு வேணே இவங்களோட யூரின்லாம் தூக்கி அவங்க மேலே விசிறது, அப்புறம் இவங்களோட மோஷன்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப சொல்ல முடியாத விஷயத்துல அந்த மாதிரிலாம் வந்துட்டு ரூம் ஃபுல்லாக அப்பி வைக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப பயங்கர முகம் சுளிக்க வைக்கிற விஷயங்கள்லாம் வந்துட்டு இந்த ஐஆர்ஏ சேர்ந்த மெம்பர்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் பிரச்சனை முடிஞ்சு போச்சு. பட் எனிவேஸ் என்னதான் இருந்தாலுமே வந்துட்டு அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் கூட ஒரு நல்ல ஒரு பாண்டிங் வந்துட்டு ஐஆர்எஸ்க்கு இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட்டாக நம்ம லாரி உள்ள வந்து என்ன சொல்கிறாருன்னா, தம்பிகளா ரொம்ப ரொம்ப தப்பு இது, நம்ம இங்கிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் கூட இங்கே இருக்கிற அஃபிஷியல்ஸ் கூட நல்லா வந்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கூட நம்ம வந்து வரணும். ஸோ வாங்க பழகலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்கள நம்ம புரிஞ்சுக்கணும், நம்மளை மட்டும் அவங்க புரிஞ்சுக்கக்கூடாது, நம்ம மாட்டிப்போம். ஸோ அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அந்த பிளானை ஃபஸ்ட் நம்ம வந்து போடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு டீமாக வந்துட்டு உருவாக்குறாங்க. ஒரு டீம் பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் டீம், அதாவது இந்த ஜெயில் எப்படி இருக்குது, எங்கெல்லாம் கேமராஸ் இருக்குது, எங்கெல்லாம் சீக்ரெட் அலாரம்ஸ் இருக்குது, எங்கெல்லாம் வந்துட்டு எங்கெல்லாம் வந்து நமக்கு ஒரு சின்ன ஒரு கேப் கிடைக்கும் தப்பிக்கிறதுக்கு, எப்படியெல்லாம் வந்து ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு ஷிஃப்ட் மாற்றி வராங்க, ஸோ இதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு ஒரு டீம். இன்னொரு டீம் பார்த்தீங்கன்னா எஸ்கேப் டீம், அதாவது தப்பிக்கும் போது இறங்கி செயல்படுற டீம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ மிஷனுக்கு போகிற டீம், அப்படி வந்து ஒரு டீம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போது மெயினாக அவங்களுக்கு ஒரு சில உதவிகள்லாம் தேவை. என்ன உதவிகள் தேவை? ஏன்னா இவங்களுக்கு அந்த ஜெயிலை பற்றி எதுவுமே தெரியாது. ஏன்னா வந்துட்டு அவ்வளோ செக்யூர்டு பிரிசன், என்ன எது எங்கே இருக்குன்றது ஒன்றுமே தெரியாது. ஒருவேளை இவங்க வந்துட்டு இங்கேருந்து பக்கத்து பிளாக்குக்கு போகணுன்னா கூட இவங்களை வந்துட்டு ஒரு காரில் கூப்பிட்டு போவாங்களாம். அந்த காருமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜன்னலுமே, அதாவது ஜன்னல் ஃபுல்லாக வந்து கருப்பு பெயிண்ட் இருக்கும், உங்களுக்கு ஜன்னலுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்க கூட முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டான ஒரு ஆஃபீஸர்ஸாக இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு வெளியிலிருந்து சில பல உதவிகள் வந்துட்டு தேவைப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்கள பார்க்க ஆட்கள் வருவாங்க பார்த்தீங்களா, இவங்க ஒய்ஃபோ, இவங்க மேபி சொந்தக்காரங்களோ, அப்பாவோ அம்மாவோ ஃப்ரெண்ட்ஸோ, இந்த விசிட்டர்ஸ் டைம்னு இருக்குல்ல, அந்த டைமில் அவங்க மூலமாக இந்த பிரிசனை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கேதர் பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கேதர் பண்ணி கேதர் பண்ணி கேதர் பண்ணி ஓரளவுக்கு ஓஹோ இதுதான் அந்த பிரிசனா, இதெல்லாம் இங்கே இருக்கான்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டாக, உள்ள பெருசாக தெரியாது, பட் அப்ராக்சிமேட்டாக ஃபைன் இப்படி இருக்கு போல அப்படின்றத ஒரு கணிப்பு வந்து கணிச்சிடுறாங்க. ரைட்டு, இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இருக்கிற அந்த ஆஃபீஸர்ஸை வந்துட்டு மடக்க ட்ரை பண்ணுறாங்க. பேசிக்காக வந்துட்டு ஐஸ் வைக்கிற மாதிரி தான், ஓ சார் வணக்கம் சார் அப்படின்னு வணக்கம் போடுறது. அதாவது ஓவராக பண்ணால் கண்டுபிடிச்சிருவாங்கன்றதுக்காக வந்துட்டு இனிஷியலாக அந்த பிரிசனில் யாரெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ அவங்களாம் லைட்டாக வந்துட்டு போய் போட்டு கொடுக்குறது, அப்புறம் வந்துட்டு ஜால்ரா அடிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக அப்படியே வந்து காய் நிறுத்தி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஆஃபீஸர்ஸ்க்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நல்ல பாண்டிங் வந்து உருவாக ஆரம்பிக்குது. என்னதான் சில பல ஆஃபீஸர்ஸ்க்கு வந்துட்டு என்னமோ சரியில்லையே இவனுங்க என்ன இப்படி மாறுறானுங்க அப்படின்ற டவுட் இருந்தாலுமே வந்துட்டு இன்னும் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா கொடுத்த அடி அப்படி இல்லை, நம்ம வழிக்கு வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க வேற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. எனிவேஸ் இவங்களோட பிளான்ல வந்துட்டு அந்த ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய எஸ்கேப் பிளானை போட வேண்டிய ஒரு டைம் வந்துருச்சு. சரி இப்போ அவங்கள ஐஸ் பிடிச்சாச்சு, இப்போ நம்ம எப்படி வெளியே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி எப்படி போகலாம், நம்ம ஏதாவது வந்து அண்டர் கிரவுண்ட் ஏதாவது டனல் தோண்டி அது வழியாக பூந்து அப்படி அப்படி போக போகிறோமா? அது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒருவேளை இங்கே தோணுனா கூட வெளியில் எந்திரிக்கும் போது ஃபுல்லாக கான்க்ரீட்டாக தான் இருக்க போது, அதை தாண்டிலாம் வர்றது ரொம்ப கஷ்டம், அது ரொம்ப டைம் வரும், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. சரி ரைட்டு, பிளான் 1 ஃபெயில்டு. சரி வேறு எப்படி நம்ம வந்துட்டு வெளியே போக போகிறோம், வேறு ஏதாவது வந்துட்டு செவுரு ஏறி குதிச்சு போகலாமா, இல்லை நைட்டு தூங்கும்போது ஏதாவது எஸ்கேப் ஆகலாமா, இல்லை ஏதாவது மாறுவேஷம் போடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்துட்டு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. என்னையா எப்படியா வெளியே போகிறது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு பார்க்கும்போது தான் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்பார்க் அடிக்குது. என்ன ஸ்பார்க்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியுமே அவங்களோட அந்த பிரிசனுக்கு வந்துட்டு ஃபுட்டு டெலிவரி பண்ணுறதுக்கு ஒரு ட்ரக்கு பேசிக்காக வரும். அந்த ட்ரக்கை பிடிச்சி நம்ம வெளியே போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானை பண்ணுறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ட்ரக் எப்போ வருது எப்படி வருதுன்னு அந்த ஒரு நோட்டமும் விட ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சின்ஸ் அந்த ஆஃபீஸர்ஸ் கூட நல்லா க்ளோஸ் ஆகிட்டாங்க இல்லைங்களா, அதனால சில பல அன்ஆக்சசபிள் ஏரியாஸ் எல்லாம் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் கண்ட்ரோல் ரூமுக்குலாம் சில பேர் விட மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஏரியாலாம் இருக்குல்ல, அந்த ஏரியாக்குள்ளேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி கொஞ்சம் இந்த கேமராஸ்லாம் எங்கே இருக்குது, ஓ இங்கே இருக்காங்களா, ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து எப்படி ஷிஃப்ட் மாற்றுறாங்க, ஓ இப்படி மாற்றுறாங்களா, எப்போல்லாம் வந்து இந்த கண்காணிப்பு இதெல்லாம் மாறுது, அதெல்லாம் அப்படி மாறுதான்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு ஒரு மாதிரி ஒரு ஸ்டடியே பண்ணி வச்சிருக்கிறாங்க. எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக 25 செப்டம்பர்னு நினைக்கிறேன். எஸ், 25 செப்டம்பர் 1983வது வருஷம், இந்தியா கப் ஜெயிச்ச வருஷம். ஸோ அந்த டைமில் வந்துட்டு அந்த அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சண்டே. சின்ஸ் சண்டே அன்னைக்கு அந்த ஜெயிலுக்குள்ள ஸ்டாஃப்ஸுமே கம்மியாக தான் இருப்பாங்க. ப்ளஸ் பெருசாக சண்டேங்கும் போது ஒரு வேற மாதிரி மூடி வேற மாதிரி இருக்கும்ல, it's a leave day man அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சோர்வாக இருப்பாங்களா. ஸோ அந்த டைமில் நம்ம வந்துட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு செமையான டைம்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த தகவலை வெளியில் இருக்கிற அந்த ஐஆர்ஏவை சேர்ந்த தலைவருக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்ல. ஏன்னா ஆப்வியஸாக வெளியே போனால் அதாவது வண்டி வரணும்ல இவங்களை கூட்டு போகிறதுக்கு. ஸோ அதனால் வந்துட்டு அவருக்கும் தகவல் போய் சென்றடையுது. அவரும் வந்து அந்த பிளானுக்கு வந்துட்டு தம்ஸ் அப் கொடுத்துட்றாரு. ஸோ ஃபைனலாக அந்த ஐஆர்ஏ மெம்பர்ஸ் ஜெயிலில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட ஒரு 6 கன்ஸ் வந்து வந்து சேருது. இந்த 6 கன் வந்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் ஒரு தெளிவான வந்து ஒரு இது கிடையாது. பட் எனிவேஸ் அந்த பார்க்க வந்தவங்க யாராவது கொடுத்துருக்கணும் இல்லைங்களா. ஸோ 6 கன்னும் வந்து பதுக்கி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ அந்த 25 செப்டம்பர் வருது, தப்பிக்க போகிற அந்த நாளும் வந்து வந்துருது. என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த அன்னைக்கு அந்த அவங்களோட அந்த பிளாக்குக்குள்ள 17 ஆஃபீஸர்ஸ் வந்து டியூட்டியில் இருந்திருக்காங்க. ஸோ அதில் சில பேர் வந்துட்டு அங்கங்கே தனித்தனியாக இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்கலேருந்து ஒரு ஆள் போயிட்டு நல்லா வந்து க்ளீனிங் பண்ணுற மாதிரி வந்து க்ளீனிங் பண்ணிட்டு இருந்திருக்கா. அப்படி ஒரு ஆஃபீஸர் முன்னாடியே இருக்கிறாரு அந்த கண்ட்ரோல் ரூம் பக்கத்தில். ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த க்ளீன் பண்ணுற ஆள் பார்த்தீங்கன்னா, I need a bumper அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறான். அது என்னடா பம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காருக்கு மட்டும் இருக்குமே அதெல்லாம் அது கிடையாது. க்ளீனிங் பண்ணுறதுக்கு ஒரு வேக்யூம் கிளீனர் மாதிரி, அது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கிளீனிங் மிஷின் மாதிரி. ஸோ அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. இவன் என்னத்துக்கு சம்மந்தம் அது கத்துறான்னு பார்க்கும்போது பேசிக்காக அதுதான் கோடு வேர்டு. ஸோ அது சொன்னதுக்கப்புறம் அங்கங்கே திடு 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 திடுன்னு வந்து அப்படியே வந்து பிளான் ஆரம்பிக்குது. இந்த பிளானில் என்ன ஒரு எக்ஸ்ட்ரா சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ஸ் யார்கிட்டையுமே வந்துட்டு வாக்கி டாக்கி அந்த மாதிரி எந்த விஷயமே இல்லாதனால எல்லாமே வந்து ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் பிளான். பேசிக்காக வந்துட்டு அங்கே அது முடிஞ்சிருச்சா அதை பார்த்துட்டு அடுத்தவன் வந்து இங்கே எக்ஸிக்யூட் பண்ணணும். ஸோ இங்கே ஒரு விஷயம் முடிஞ்சதை பார்த்துட்டு இன்னொருத்தர் எக்ஸிக்யூட் பண்ணணும். இந்த மாதிரி வந்து ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி தான் அந்த பிளானே போயிட்டு இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்துட்டு 4வதா ஒரு ஆஃபீஸர் இவங்க போயிட்டு வந்துட்டு அடிச்சு, ஐ மீன் அவர்கிட்ட இருந்து உஷார் பண்ணணும். அவரை வந்து அடிச்சு கீழே வந்து வீழ்த்தணும். அந்த 4வது ஆஃபீஸரை வந்துட்டு வீழ்த்துறதுக்கு முன்னாடி இன்னொருத்தன் போய் என்ன பண்ணணும்னா, கண்ட்ரோல் ரூமில் இருக்கிற இன்னொருத்தனை வந்து வீழ்த்தணும். ஒருவேளை இது நடுவில் ஏதாவது வந்து லேட் ஆச்சு அப்படின்னா அந்த கண்ட்ரோல் ரூமில் இருக்கிறவன் வந்துட்டு கேமரா மூலமாக பார்த்துருவான். ஏன்னா முதல்ல 3 ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மாதிரி கேமரா இல்லாத ஒரு பிளைண்ட் ஸ்பாட்டில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த 4வது ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கேமரா இருக்கிற ஒரு ஸ்பாட்டில் இருக்கான். ஸோ இவன் அந்த 4வது ஆளை வந்து வீழ்த்துறதுக்கு முன்னாடி இன்னொருத்தன் போயிட்டு கண்ட்ரோல் ரூம் இருக்கிற அவனை போய் வந்துட்டு காலி பண்ணணும். பேசிக்காக அவனை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், அவன் கண்ட்ரோல் எடுத்துக்கணும் சார்ஜ். ஸோ வேறு பரபரப்பாக வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் நினச்ச மாதிரி <laughs> பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல் இங்கே ஏற்படுது. டைமில் கொஞ்சம் வந்து அங்கே டிலேலாம் ஆகுது. அண்ட் ஃபைனலாக வந்துட்டு அந்த 4வது ஆளை இங்கே ஒருத்தன் வந்துட்டு அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி டக்குன்னு கண்ட்ரோல் ரூம் இருக்க வந்துட்டு பார்த்துட்றான். ஏய் சம்திங் is going ராங்னு சொல்லிட்டு அந்த அலாரமை அழுத்த போகும்போது கரெக்டாக ஒருத்தன் உள்ளே வந்து, ஏய் அலாரம் மேலே கை வச்ச அவனை டெட் பாடி ராணின்னு சொல்லிட்டு கன் பாயிண்டில் மிரட்டிட்டு இருந்திருக்கான். அவனும் கிட்டத்தட்ட அலாரம் அழுத்த போகிறதா வேணாமான்னு அந்த தயக்கத்தில் இருக்கும்போது திடீர்னு இவங்க எதிர்பார்க்காத விதமாக வந்துட்டு அந்த ரூம்குள்ளே இருந்து இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர் வந்துட்டு உள்ளே வந்து அவர் நுழையிறாங்க. உடனே சின்ன ஒரு கேயாஸ் அங்கே உண்டாயிருது, பரபரப்பு கலவரம்லாம் வந்துடுது. ஆனால் வந்துட்டு இவன் வேறு வழி இல்லாமல் அந்த போனவன் வந்து கன்னில் வந்து சுட்டுறான். சுட்டது மட்டும் இல்லாமல் வந்துட்டு ஒரு மாதிரி நல்ல அலாரம் வந்து ஆன் பண்ணப்படல. பட் இருந்தாலும் ஒரு மாதிரி சில உயிர் சேதம்ன்றது ஏற்படல, பட் காயங்கள் ஏற்பட்டுருது. இதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொன்றா போய் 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 கிட்டத்தட்ட 12 ஆஃபீஸர்ஸை வந்துட்டு ஒரு மாதிரி அடிச்சு ஒரு மாதிரி லாக் பண்ணிடுறாங்க. லாக் பண்ணிட்டு அந்த 12 ஆஃபீஸர்ஸோடைய அந்த யூனிஃபார்மே எடுத்து போட்டுக்கிறாங்க. ஸோ இப்போ பேசிக்காக வெளியிருந்து பார்க்கும்போது நார்மலாக தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மாதிரி வந்துட்டு இருக்கும். ஏன்னா வந்துட்டு இவங்க போக போகிறதே யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸில் தான். இதுக்கப்புறம் ஒரு சில டீம் பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரோல் ரூம் வந்து டேக் ஓவர் பண்ணுது. மீதி சில டீம் வந்து அந்த வெளியே அந்த ஃபுட் ட்ரக் வரதுக்கான டைம் வந்துருது. அதனால வெளியே போயிட்டு ஃபுட் ட்ரக் ஓடிட்டு வந்தவன் வந்து ஒரு மாதிரி கன் பாயிண்ட் வச்சு பிளாக்மெயில் பண்ணி, டேய் தம்பி வெளியே நீ தான் கொண்டு போற, ஸோ அதனால் பார்த்துக்க, ஏதாவது பண்ணனா உன்னை போட்டு தள்ளிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி ஒரு மாதிரி வந்து பண்ணி வச்சு அந்த ஃபுட் ட்ரக்கே வந்து ஒரு மாதிரி கண்ட்ரோல் எடுத்துக்கிறாங்க. அந்த ஃபுட் ட்ரக்கை கண்ட்ரோல் எடுத்ததுக்கப்புறம் கட்டு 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 கட்டுன்னு வந்துட்டு அந்த பிளாக்குள்ள இருந்து ஒரு 37 பேர் வந்து அந்த ஃபுட் ட்ரக்கில் ஏறிடுறாங்க. அவங்களாம் ஜெயில் ட்ரெஸ்ஸில் தான் இருக்கிறாங்க. அந்த ட்ரக் டிரைவருக்கு ஒன்றுமே புரியல. ஐயோ என்னையா நடக்குதுங்க, என்னையா பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது வாயை திறந்தா சுட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரக் டிரைவர் பார்த்தீங்கன்னா அவன் சீட்டு கட்டியில் பாம்பு வச்சிருக்கேன், ஒரு வேளை நீ நவுந்த அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து சாக வேண்டியதான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படிலாம் பயமுறுத்தி வச்சிருக்காங்க அவனை. ஸோ இப்போது ஃபுட் ட்ரக் இங்கே ரெடியாக இருக்குது, கண்ட்ரோல் ரூம்னு ஆளுங்களா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆஸ் பர் பிளான் தான் போயிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வருது. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் பார்த்தீங்களா, கொஞ்சமாக அந்த பிளான் லேட் ஆகி லேட் ஆகி போயிட்டு இருக்கு, அங்கங்கே சின்ன சின்ன டிலே ஆகுதுன்னு சொல்லிட்டு. அந்த டிலேவின் காரணமாக ஆக்சுவலாக அந்த அன்னைக்கு அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்த அந்த ஆஃபீஸர்ஸோடைய டைம் முடிஞ்சு போச்சு. இப்போது அந்த ஷிஃப்ட் முடிஞ்சு அடுத்த ஆஃபீஸர்ஸோட பேட்ச் வந்து உள்ள வர டைமே வந்துருச்சு. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஆஃபீஸராக வந்துட்டு அந்த நெக்ஸ்ட் பேட்ச் சேர்ந்தவங்க வந்து உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, ஏன் ஃபுட் ட்ரக் இங்கே ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்குது, என்ன இது வழக்கமாக இங்கே இருக்கணும் ஆளை காணோம்னு சொல்லிட்டு டவுட் வர ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக டவுட் வந்து ஃபைனலாக கண்டும் பிடிச்சிடுறாங்க. பட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸர் வந்து அலாரமை அமுக்கி விட்டுறாரு. இவங்க வந்தா வச்சு ஒரு 2-3 பேர் தான் உள்ளே வர்றது, அலாரம் அமுக்குறாங்கன்னா மொத்த படையுமே வந்துடும்ல. ஸோ அப்படி வந்ததுக்கப்புறம் நல்ல வேலையாக அந்த அலாரம் அமுக்கின ஆஃபீஸரே வந்துட்டு ஒருத்தன் வந்து கன் பாயிண்ட் லாக் பண்ணிடுறான். லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கால்லாம் வருது. அதுக்கப்புறம் போய் சமாளித்து பெருசாக பெரிய படையெல்லாம் வரல. இருந்தாலும் ஜெயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து கன் ஷாட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேட்க ஆரம்பிக்குது. ரெண்டு பேருக்கும் ஃபைட்லாம் வர ஆரம்பிக்குது. இப்போது அந்த ஃபுட் ட்ரக் நின்றுட்டு இருக்கு. இப்போ என்ன ஒரு பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, சின்ஸ் ஆல்ரெடி ஒரு டீம் வந்து கண்ட்ரோல் ரூமில் இருக்கிறதுனால அந்த கண்ட்ரோல் ரூமில் இருக்கிற டீம் பார்த்தீங்கன்னா அவங்க தப்பிக்க போகிறது கிடையாது. வெளியில் இருக்கிற அந்த ஃபுட் ட்ரக்கில் இருக்கிறவங்க தான் வந்து தப்பிக்க வைக்க போகிறாங்க. ஸோ பேசிக்காக அவங்க தங்களே தியாகம் பண்ணிட்டு நீங்கள் வெளியே போகலாம், சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தியாக மனப்பான்மை பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ மெயின் கேட்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகிடுது. ஆல்மோஸ்ட் இப்போ அந்த வண்டி கிளம்பி போச்சுன்னா வெளியே போயிடலாம் டைமில் இருக்கும்போது கரெக்டாக அந்த ஃபுட் ட்ரக் வெளியே போகுது. பட் போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு காரை கொண்டு வந்து பயங்கரமாக வந்து முன்னாடி நிப்பாட்டி வேயை பிளாக் பண்ணிடுறாங்க. அந்த ட்ரக்கால் அந்த காரை தாண்டி போக முடியல. ஐயோ என்னடா இது அப்படின்னு பார்த்தா இப்போ கிளம்பி வெளியே போகணுன்னா ஒரே வழி தான், அந்த உள்ளே இருக்கிற பிரிசனர்ஸ் எல்லாம் இறங்கி மேலே இருக்கிற டவர் மூலமாக ஏறி அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு ரோப் போட்டு குதிக்கணும். இதுதான் வந்து ஒரே ஒரு வாய்ப்புன்றதால வந்துட்டு வேறு வழி இல்லாமல் உள்ள இருக்கிறவங்க வெளியே இறங்குறாங்க. இதை பார்த்தோன்னே மற்ற டவர்லாம் வந்துட்டு ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களாம் உஷாராயிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கும் குழப்பம், என்ன இது சில பேர் வந்துட்டு போலீஸ் நம்ம ட்ரெஸ்ஸை போட்டிருக்கிறாங்க, சில பேர் வந்து கைது ட்ரெஸ்ஸில் இருக்கான், எவன் எவன் ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஆனாலுமே நல்ல ஒரு கன் ஷாட்லாம் பயங்கரமாக நடக்குது. அதில் வந்துட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து இறந்துடுறாங்க, ஒரு 2-3 பேரை மாட்டிக்கிறாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஜெயிலிருந்து அப்படி மேலெல்லாம் ஓடி அந்த ரோப் போட்டு குதிச்சு கிட்டத்தட்ட 35 பேர் வந்துட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா டிலே ஆன காரணத்தினால இவங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு அவங்களோட அமைப்புல இருந்து வர வேண்டிய வேனுமே பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் பண்ணி கிளம்பியே போயிடுச்சு. ஐயோ வெளியே வந்து பார்த்தா காணமே, இப்போ நான் எப்படா ஓடுவேன்னு சொல்லிட்டு பார்த்தா வேறு வழி எதுவும் வேறு வழி இல்லாமல் அந்த பக்கம் நிறைய வண்டிகள்லாம் போகும் பார்த்தீங்களா, அதெல்லாம் மடக்கி கிட்னாப் பண்ணி ஹைஜாக் பண்ணி ஒரு வழியாக அப்படி இப்படின்னு தப்பிச்சு போயிருக்கிறாங்க. அந்த ஜெயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆஃபீஸர் சைடில் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 20 பேர் வந்து பயங்கரமாக வந்துட்டு காயப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் மீதி சிலர்லாம் ஒரு சின்ன சின்ன காயங்களோட வந்து தப்பிச்சிடுறாங்க. ஃபைனலாக தப்பிச்சு போனவங்களையும் வந்துட்டு ஒரு 15 பேரை வந்துட்டு இவங்க வந்து பிடிச்சி திருப்பியும் உள்ளே போட்டுறாங்க. மீதி பேர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ளைட்டை பிடிச்சி அயர்லாண்டுக்கு எஸ்கேப் போயிடுறாங்க. ஸோ இதுதான் இந்த ஒரு என்ன சொல்கிறது, prison escape கதையோட prison எஸ்கேப் சம்பவத்தோட கதை. ஸோ யா ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு prison எஸ்கேப் படம் பண்ணணுன்றது ஆசை. அன்சார்ட்டட் இல்லை, ஒரு கேம் கூட இருக்கும், அந்த கேம் பேர் வந்து போச்சு, அதுவும் செம்மையாக இருக்கும். அந்த அந்த லியோ படத்தில் வர அந்த பேடாஸ்லாம் அந்த ரட்டடாலாம் போட்டு ஒரு வீடியோ போட்டுருந்தாங்க, ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த கேம் தான் நினைக்கிறேன். சரி ஓகே, அதெல்லாம் அவுட் ஆஃப் டாபிக் தான். Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.